அனுரவின் புதிய பாதீட்டுக்கு கலவை எதிர்வினைகள். நாணய நிதி அழுத்த வரவு செலவு திட்டம் என விமர்சனம். வடக்குக்கு புதிய நிதி ஒதுக்கீடும் வட்டுவாகல் பால நிர்மாணமும் அனுரவின் திட்டங்களுக்கு அரசியல்வாதிகள் வரவேற்பு. அரச பணியாளர்களுக்குரிய வேதன உயர்வு அறிவிப்பில் தந்திரம் என ஐயம். உண்மையான அதிகரிப்பு குறைவு என விமர்சனம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட அறிக்கையின் பிரகாரம் வருமானமாக 4990 பில்லியன் ரூபாய் கிடைக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த ஆண்டுக்கான மொத்த செலவினமாக 7190 பில்லியனாக இருக்கும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இந்த ஆண்டு வரவு செலவு திட்ட பற்றாக்குறையாக 2200 பில்லியன் ரூபாய் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான அரசாங்கத்தின் எதிர்பார்க்கப்படும் செலவினங்களின் பட்டியலை வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கம் முன்வைத்திருந்தாலும் மதிப்பிடப்பட்ட வருமானம் எவ்வாறு கிடைக்கும் என்பது தொடர்பான விரிவான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் 3 பில்லியன் கடன் திட்டத்துக்கான இலக்குகளை முன்னிலைப்படுத்திய அதேவேளை மக்களை சமநிலைப்படுத்த முயன்றதாக உலகின் முன்னணி நிதிநிலை தரவு ஊடகமான ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்காவின் வரவு செலவு திட்டம் இன்று பகிரங்கப்படுத்தப்பட்ட பின்னர் கொழும்பு பங்குச் சந்தையில் அனைத்து பங்குகளும் ஏறுமுகம் கண்டமை இந்த பாதீட்டை அனைத்துலக நிதி சந்தை சாதகமாக நோக்குவதன் அறிகுறியை ஆதாரப்படுத்தியுள்ளது. நாட்டின் நிதியமைச்சர் என்கின்ற வகையில் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று தன்னுடைய சமர்ப்பித்த இந்த பாதீட்டில் வருமான வரி வரம்புகள் உயர்த்தப்பட்ட அதேவேளை அரசு ஊழியர்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனினும் சர்வதேச நாணய நிதியத்தின் 3 பில்லியன் டாலர் கடன் திட்டத்துக்காக நியமனங்களை கடைபிடிக்கும் வகையில் இந்த பாதீடு அமைந்ததால் சில வரி உயர்வுகளை காண முடிந்தது. அரசு ஊழியர்களுக்கான வேதன உயர்வு போன்ற செலவினங்களை சமாளிக்கும் வகையில் நாட்டின் எண்ணியல் சேவைகள், வாகன இறக்குமதிகள் மற்றும் குத்தகை ஒப்பந்தங்களில் புதிய வரிகள் முன்மொழியப்பட்டுள்ளன. இலங்கை நவீனத்துவத்தை எட்டுவதற்கு இதுபோன்ற ஒரு வாய்ப்பு இதற்கு முன்னர் கிடைக்கவில்லை என்பதால் இலங்கைக்குரிய அதிக நிதியை பெறுவதற்கு விரைவான கடன் குறைப்புக்கு உதவுவதற்கும் நாணய நிதியத்தை பின்பற்றும் வகையில் இந்த பாதீடு வந்ததாக ப்ளூம்பெர்க் குறிப்பிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்துக்கு அடிபணிந்த 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறிய எந்த ஒரு வாக்குறுதிகளும் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்படவில்லை என வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்ட உரையினையும் முன்னர் ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் முன்வைக்கப்பட்ட வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றும், இந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கிய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பதை ஆராய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடு அனுரவுக்கு என்ற அதிகாரத்தை வழங்கினாலும் நாடு சர்வதேச நாணய நிதியத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது எனவும் சர்வதேச நாணய நிதியத்தின் வரம்புகளுக்குட்பட்டு வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வரவு செலவு திட்டத்தில் வறுமையை ஒழிக்கும் வேலை திட்டமோ நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாண்மையாளர்களின் கடன் பொறிக்கோ தீர்வுகள் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். விவசாயம், கடற்றொழில்துறை, தோட்ட கைத்தொழில்துறையினர் தொடர்பில் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அவர் கூறினார். புதிய கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கைக்கு செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடையில் கூறியிருந்த போதும் அவர் நேரடியாகவே சர்வதேச நாணய நிதியத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வருகிறார் என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்ததும் நாணய நிதியத்தின் உடன்படிக்கையில் திருத்தங்களை மேற்கொள்வதாக கூறினாலும் அதற்கு மாற்றாக ஜனாதிபதி இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்துள்ளதாகவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்வைத்துள்ள 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளமையை வரவேற்பதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். எனினும் வரவு செலவு திட்டத்தில் வடமாகாண கடற்றொழிலாளர் பிரச்சினை மற்றும் சுகாதார பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படாமை குறித்து அவர் வருத்தம் தெரிவித்தார். அதே நேரம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு அரசாங்கம் விரைவில் தீர்வு காண வேண்டும் எனவும் அவர் நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டமூலம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை கூறினார். ஸ்ரீலங்கா அரச சேவையாளர்களுக்காக குரல் கொடுப்பதாக கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்பொழுது அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என தெரிவிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். தற்போதேனும் தாம் முன்மொழிந்த சுயாதீன சந்தை பொருளாதாரத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இணங்கியமை குறித்து மகிழ்ச்சி அடைவதாக அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் முரண்பாடுகள் எழ ஆரம்பித்துள்ளன. ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பான பேச்சுக்களில் அதில் இருந்து விலகுவதாக திசா அத்தநாயக்க விலகியிருந்தார். அத்துடன் கொழும்பு மாவட்ட தலைவர் பொறுப்பை சஜித் பிரேமதாச தம்வசம் வைத்துக் கொண்டுள்ள நிலையில் அந்த பதவி தமக்கு வழங்கப்படாமை தொடர்பில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவும் அதிருப்தியை வெளியிட்டார். இந்நிலையில் இன்று நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்ட உரையாற்றிக் கொண்டிருந்த போது ஹர்ஷ டி சில்வா குறுக்கிட்டார். இந்த குறுக்கீட்டுக்கு பதிலளித்த ஜனாதிபதி நீங்கள் கேட்கும் அனைத்தையும் தம்மால் வழங்க முடியாது என்று குறிப்பிட்டார். மேலும் தொடர்ந்து ஜனாதிபதி கட்சியின் கொழும்பு மாவட்ட தலைமையை எதிர்க்கட்சி தலைவரிடம் கோர வேண்டும் என்றும் தாம் அதை வழங்குவது சாத்தியமில்லை என்றும் கூறியுள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்ட உரையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஹர்ஷ டி சில்வா, இன்று ஜனாதிபதி முன்வைத்த உரை புதிய லிபரல்வாத வேலை திட்டமாகும் என கூறியுள்ள அவர், JVP மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் கொள்கைகள் குறித்து ஆராயப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை கடந்த வரவு செலவு திட்டத்திலும் புதிய வரவு செலவு திட்டத்திலும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை என்று கூறியுள்ள ஹர்ஷ டி சில்வா, இது ஒரு தொடர்ச்சி மாத்திரமே என்றும் தெரிவித்துள்ளார். புதிய லிபரல்வாத கொள்கையை பின்பற்றி இதற்கு முன்னர் இருந்தவர்கள் 45 ஆண்டுகளாக நாட்டை அழித்தார்கள் என்று குற்றம் சாட்டியவர்கள் இந்த வரவு செலவு திட்டத்தை அதனை மாற்றி இருக்க வேண்டும் அல்லவா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அரசுக்கு சொந்தமான தொழில் முயற்சியாண்மைகளுக்கு நிறுவனங்களை உருவாக்குவதாக ஜனாதிபதி கூறியுள்ளதாக இவ்வாறான செயற்பாடுகளை அனுரகுமார திசாநாயக்க இதற்கு முன்னர் எதிர்த்தார் என்றும் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டினார். எரிபொருள் மற்றும் மின்சார கட்டண விலை சூத்திரங்களுக்கு தற்போது இணங்குவதாக கூறினால் ஏன் முன்னர் அதனை எதிர்த்தீர்கள் என்றும் ஆளும் கட்சியிடம் அவர் வினவியுள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்டத்தின் நீட்சியே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். ஸ்ரீலங்காவின் தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வரவு செலவு திட்ட புத்தகத்தின் பின் அட்டையில் உள்ள பெயரை மாத்திரம் மாற்றியுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தில் உள்ள ஒரே புதிய திட்டம் தூய்மையான இலங்கை திட்டம் என்று கூறிய அபேவர்த்தன, அனைத்து திருத்தங்களும் பிற திட்டங்களும் ரணிலின் திட்டங்கள் என்றும் கூறினார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களின்படி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ரணில் நாட்டை ஆட்சி செய்த 2024ஆம் ஆண்டில் நாட்டின் வருமானம் நல்ல நிலையை எட்டியதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாக கூறிய அபேவர்த்தன, இன்றைய சமூகத்தில் உள்ள அழுத்தமான அரிசி மற்றும் தேங்காய் பிரச்சனைகளுக்கு வரவு செலவு திட்டத்தில் விரைவான தீர்வுகள் எதுவும் இல்லை என்றும் குறிப்பிட்டார். புதிய திட்டங்களை முன்வைக்கும் அளவுக்கு அதிக அறிவு இல்லை என்பதை வரவு செலவு திட்டம் எடுத்துக்காட்டுவதாக வஜிர அபேவர்த்தன கூறினார். யாழ்ப்பாணம் வேலணை செட்டிப்புலம் பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுவன் ஒருவர் தொலைக்காட்சி பெட்டியை பார்ப்பதற்காக மின் இணைப்பை ஏற்படுத்த முற்பட்ட போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வேலணை செட்டிப்புலம் முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த 9 வயதுடைய சந்திரகாசன் கனிஷ்டன் என்கின்ற சிறுவனை இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் தாயார் அயலில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்ற நிலையில் வீட்டில் தனிமையில் இருந்தார். இதன்போது தொலைக்காட்சி பார்ப்பதற்காய் மின் இணைப்பை ஏற்படுத்த முற்பட்ட போது மின்சாரம் தாக்கியதாக கூறப்படுகிறது. வீட்டுக்கு வந்த தாயார் சிறுவனை சிகிச்சைக்காக வேலணை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போதும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்துள்ளார். சிறுவரின் உடல் கூற்று பரிசோதனைக்காக உடலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியில் உள்ள திக்கிராய் குளத்தின் அருகில் உள்ள கிணற்றுக்குள் தவறுதலாக விழுந்த குழந்தையும் தாய் மாமனும் பலியாகியுள்ளனர். விஸ்வமடு ரெட்பனா முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த தனுசன் தனுஷன் என்கின்ற 3 வயது ஆண் குழந்தையும் கல்லூரி வீதி வட்டத்திற்கு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெருமாள் மகிந்தன் என்ற தாய் மாமனுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த குழந்தையும் தாய் மாமனும் கிணற்றுக்குள் விழுந்துள்ளனர். குழந்தை மேலே மிதந்ததை அங்கிருந்தவர்கள் அவதானித்த நிலையில் குழந்தையை மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குழந்தை உயிரிழந்துள்ளது. பின்னர் குறித்த பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் குழந்தையின் மாமனை மீட்டு முதலுதவி அளித்த போதும் அவரும் உயிரிழந்துள்ளார். குறித்த 2 சடலங்களும் உடல்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.